செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னை கே கே நகரில் உள்ள இ எஸ் ஐ மருத்துவமனையில் பிரதமரின் மக்கள் நல்வாழ்வு திட்டத்தின் கீழ் நலமான பாரதம் வளமான பாரதம் முகாமை தொடங்கி வைத்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆற்றிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் சென்னை கே கே நகரில் உள்ள இ எஸ் ஐ மருத்துவமனையில் பிரதமரின் மக்கள் நல்வாழ்வு திட்டத்தின் கீழ் நலமான பாரதம் வளமான பாரதம் முகாமை தொடங்கி வைத்து பேசினார் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசுகையில்,
நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எந்த அளவுக்கு தொழிலாளர்களுடைய மேம்பாட்டுல தொழிலாளர்களுடைய நலன் மேல அக்கறை வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. தொழிலாளர்கள், தொழிலை சார்ந்த குடும்பத்தினர்கள், அவர்களுக்கு சிறந்த ஒரு மருத்துவ வசதி வேண்டும், அவர்கள் மருத்துவ கல்வியும் வேண்டும் என்பதற்காக இந்தியா முழுவதும் இஎஸ்ஐசி என்று சொல்லக்கூடிய இந்த மருத்துவமனைகள், மருத்துவ கல்லூரிகள் அதெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்கும் கிட்டத்தட்ட மூன்றரை கோடி பேர் இஎஸ்ஐ காப்பீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த மருத்துவக் கல்லூரி பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு இந்த மருத்துவக் கல்லூரி செயல்பட்டு கொண்டிருக்கு. இதே போல ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த மருத்துவமனையானது திருப்பூர்ல ரீசெண்டாக நம்ம திறந்து வச்சிருந்தோம். அதே போல சிறுபெரும்புதூர்ல இதே அளவுல ஒரு பெரிய மருத்துவக் கல்லூரியானது தொழிலாளர்களுடைய நலனுக்காக மருத்துவமனையானது வர இருக்கிறது. இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு medical colleges, E S I medical colleges தொழிலாளர்களுடைய நலனுக்காக இந்த மெடிக்கல் காலேஜஸ் இருக்கிறது. தொழிலாளர்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை ஊக்குவிக்கின்றவர்கள். அதனால அவர்களுக்கு தரமான ஒரு மருத்துவ வசதியை கொடுக்கணும் என்பதற்காக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய சீரிய தலைமையின் கீழே இப்படி மருத்துவக் கல்லூரிகள் இந்த பதினோரு ஆண்டுகள்ல மட்டுமே கிட்டத்தட்ட இஎஸ்ஐக்கு மட்டுமே இருபது மெடிக்கல் காலேஜஸ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்த நாட்டினுடைய மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் குறைந்தபட்சம் ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கணும் என்பதுதான். அதுபடி கிட்டத்தட்ட இப்போ எழுநூறுக்கும் மேற்பட்ட, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி முன்னூறு மெடிக்கல் காலேஜ் இருந்து இன்னைக்கு எழுநூறுக்கும் மேற்பட்ட மெடிக்கல் காலேஜஸ். பதினோரு ஆண்டுகள்ல டபுள் the medical colleges. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வெறும் ஏழு எய்ம்ஸ் காலேஜஸ் இருந்தது. இந்த பதினோரு ஆண்டுகள்ல மட்டுமே பதினோரு எய்ம்ஸ் கல்லூரிகள். நம்மளுடைய தமிழ்நாட்டுல மதுரையில எய்ம்ஸ் கல்லூரி தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் தரமான மருத்துவ வசதி கிடைக்கணும் என்பதற்காக தான் ஐந்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள பிரதமருடைய மருத்துவ காப்பீடு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் தரமான மருத்துவ வசதி கிடைக்கணும்ன்றதுக்காக ஐந்து லட்சம் ரூபாய் பெருமானம் ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்லக்கூடிய இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மருத்துவர்களுடைய தேவை, டாக்டர்களுடைய தேவையை கருத்தில் கொண்டு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் புதிய மருத்துவ கல்லூரி மாணவர்களுக்கான சீட்டுகளை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஹாஸ்பிட்டல் கிட்டத்தட்ட ஆயிரம் பெட்டட் ஹாஸ்பிட்டல். இப்படி ஒவ்வொரு மருத்துவ கல்லூரிகளுக்கும் அந்த மருத்துவ கல்லூரியினுடைய மருத்துவக் கல்லூரிகளுடைய மாணவர்களுடைய எண்ணிக்கையை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையின் கீழே நாம் உயர்த்தி கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்மளுடைய திவ்யாஞ்சன் என்று சொல்லக்கூடிய மாற்று திறனாளிகள் அவர்களுடைய மேம்பாட்டிற்காக, அவர்களுக்காக அலிம்கோ என்று சொல்லக்கூடிய கான்பூர்ல இயங்குகின்ற நிறுவனம் அவர்களுக்காக தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் செய்து, தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிரயாணம் செய்து அங்கிருந்து பாதிக்கப்பட்டவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு தேவையான உபகரணங்களை வழங்குவதில் தொடர்ந்து இந்த பணி செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூட கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு நாம் உபகரணங்களை கொடுத்திருக்கிறோம். இப்படி நம்மளுடைய அனைத்து தரப்பு மக்களுக்கும் சிறப்பான வசதி செய்த வேண்டும், சிறப்பான மருத்துவம் கொடுக்க வேண்டும், அதே மாதிரி மலிவு விலை மருந்துகள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நீங்க வெளியில போய் வெளியில மார்க்கெட்ல எண்பது ரூபாய்க்கு ஒரு பிபி மாத்திரை வாங்கணும். ஆனா இங்க பிரதமரனுடைய ஜன்னௌஷதி என்று சொல்லக்கூடிய பிரதமரனுடைய மருந்து கடையில போய் மருந்து வாங்கினா நீங்க பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாயில மருந்து வாங்க முடியும். ஏன்னா பிபி, சுகர் இதுக்கெல்லாம் காலம் முழுக்க மருந்துகள் வாங்க வேண்டியிருக்கும். அதற்காக நாம் பெரிய செலவு செய்ய வேண்டியிருக்கு. அதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக, ஏழை எளிய மக்களுக்கும் தரமான மருந்துகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பிரதமருடைய ஜன்னௌஷதி இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பதினையாயிரம் மெடிக்கல் ஸ்டோர்கள் இந்தியா முழுவதும் மெடிக்கல் ஸ்டோர்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி மருத்துவ வசதிகளை ஒரு புறம் நாம் உயர்த்தி கொண்டிருக்கும் பொழுது அதே நேரத்தில் மெடிக்கல் காலேஜஸ்களுடைய வசதியையும் நாம் பெருக்கிக் கொண்டிருக்கின்றோம். மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒவ்வொரு மருத்துவ பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ்ல கூட ஆரோக்கிய மந்திர் என்று நாம் அழைக்கின்றோம். ஒவ்வொரு பகுதியிலுமே ஆரோக்கிய மந்திர், சித்தா, நம்ம வரும்போது பார்த்தோம் இங்கே சித்தா, ஆயுர்வேதா, அலோபதி எல்லாத்தையும் இணைந்து ஒரு ஹோலிஸ்டிக் மெடிசன், நம்மளுடைய இந்திய பாரம்பரியத்தை நம்மளுடைய மருத்துவத்தையும் சேர்த்து ஒரு ஹோலிஸ்டிக் மெடிசன். யோகா, சர்வதேச யோகா தினம் கொண்டாடணும். இந்த முறை கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் ஒரே இடத்துல கலந்து கொண்டு விசாகப்பட்டினத்துல நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு மூணு லட்சம் பேர் கலந்து கொண்ட கின்னஸ் சாதனை படைத்த யோகா தினத்தை நாம் கொண்டாடி இருந்தோம். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நூத்தி எண்பது நாடுகள்ல ஒரே நேரத்துல யோகா கொண்டாடப்பட்டது. காலையிலையும் சொல்லிக் கொடுக்குறாங்க, சாயந்தரமும் யோகா சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இப்படி யோகா நம்மளுடைய வாழ்வில ஒரு மிகப்பெரிய பயன் கொடுக்கக்கூடிய அருமருந்தாக யோகா இருக்கிறது. இந்த யோகாவை நாம் எல்லாரும் கூட பின்பற்ற வேண்டும். யோகா நம்ம நாட்டினுடைய கலை. இன்றைக்கு உலகம் முழுவதும், உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளிலுமே கூட யோகாவை அவர்கள் போற்றுகிறார்கள். நாம் அனைவரும் இணைந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான பாரதம், அனைவரும் சுகமாக இருக்கும், நலம் நலமுடன் இருக்க வேண்டிய பாரதம். அதனாலதான் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் சொல்றாங்க, நம்மளுடைய சாப்பிடுற எண்ணெயில பத்து பர்சன்ட் எண்ணெயை குறைங்கள் என்று.
பத்து பர்சன்ட் எண்ணெய் ஏன்னா இன்றைக்கு ஒபிசிட்டி என்று சொல்லக்கூடிய உடல் பருமன் இந்தியாவுல மிக வேகமாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த உடல் பருமனை குறைப்பதற்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்ற வேண்டும். நாம் பயன்படுத்துகின்ற உணவுல கிட்டத்தட்ட பத்து சதவீத எண்ணெயை குறைப்பதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று மனதின் குரல் நிகழ்ச்சியில அவர் பேசும் பொழுது இதை நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். அது ஒவ்வொருவரையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் எல்லாரும் கூட நாம் நம்மளுடைய பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம் விக்சித் பாரத் என்று சொல்லக்கூடிய உலகத்துல வல்லரசு நாடாக ஆக வேண்டும். நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவு நம்ம நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக, அனைத்து துறையிலும் வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக. அப்ப நாம நம்மளுடைய ஆரோக்கியம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதனாலதான் ஆரோக்கியமான பாரதம், இந்த பாரதம் மக்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், இந்த நாடு ஆரோக்கியமாக வரும். அதனாலதான் நாம இன்னைக்கு வந்து உலகத்திலேயே மிக சிறந்த பொருளாதாரத்துல நாலாவது நாடாக இருக்கின்றோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி கியூபா அதிபர் திரு மிக்வல் டியாஸ் கேனலுடன் இன்று பேச்சு நடத்தினார். இதுகுறித்து பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இரு நாடுகளுக்கும் இடையே தொழில்நுட்பம், சுகாதாரம், எரிசக்தி ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பாக விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கியூபாவில் ஆயுர்வேத மருத்துவம் பிரபலமடைந்து வருவதையும் பிரதமர் பாராட்டியதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பேரிடர் மேலாண்மையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகளை இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசித்ததாகவும் அந்த பதிவில் கூறப்பட்டுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் ஈரான் வெளியுறவு அமைச்சர் திரு சையத் அப்பாஸ் அக்ராக்சியை சந்தித்து பேச்சு நடத்தினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இரு நாடுகளுக்கும் இடையேயான சமீபத்திய பிராந்திய முன்னேற்றங்கள் தொடர்பாக பேச்சு நடத்தியதாக தெரிவித்துள்ளார். மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனாவால் மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனைகள் குறித்து செய்தியாளர்களிடையே பேசினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், வடகிழக்கு மாநிலங்களில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்தங்களால் அம்மாநிலங்கள் பெருமளவில் வளர்ச்சி கண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தொழில்நுட்பம் ஒவ்வொரு வாரமும் வளர்ச்சியடைந்து வரும் ஏ ஐ யுகத்தில் பிரிக்ஸ் உள்ளிட்ட உலகளாவிய அமைப்புகள் சீர்திருத்தம் செய்யாமல் இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், உலகளாவிய அமைப்புகளில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரிக்ஸ் மாநாட்டில் வலியுறுத்தியதையும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.